சினிமாவில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர், ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் கேப்டன் விஜயகாந்த். 1980 இல் சினிமா உலகில் அடியெடுத்து வைத்து சுமார் 35 ஆண்டுகள் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்தவர். 2023 இல் அவர் மறைந்தாலும் அவரது நினைவுகளை போற்றும் வகையில் AI தொழில்நுட்பத்தின் உதவியுடன் அவர் மீண்டும் திரையில் தோன்றியிருப்பது அவரது ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சமீபத்தில் நடிகர் விஜய் நடித்த கோட் படத்திலும் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தவன் படத்திலும் AI தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயகாந்த் தோன்றினார். இந்த முயற்சிக்கு கிடைத்த அமோக வரவேற்பை தொடர்ந்து விஜயகாந்தின் சூப்பர் ஹிட் படங்களில் 3 படங்களை மீண்டும் வெளியிட படக்குழுவினர் முடிவு செய்துள்ளனர். மீண்டும் திரைக்கு வரும் 3 படங்கள். புலன் விசாரணை 1990களில் வெளியாகி தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்திய படம் இது. இயக்குனர் RK Selvamani அன்றே இப்போதைய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தினார். இப்போதும் கூட இந்த படம் ரீ ரிலீஸ் செய்யப்படுவது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாநகர காவல். போலீஸ் கதாபாத்திரங்களுக்கு ஒரு தனி ஸ்டைலையும் கம்பீரத்தையும் ஏற்படுத்திய படம் மாநகர காவல். பிரதம மந்திரியை காப்பாற்றும் ACP சுபாஷ் கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் தனது மாசான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த படத்தின் பின்னணி இசை ரசிகர்களை மிரள வைத்தது. சேதுபதி IPS. தீவிரவாதிகளின் பிடியில் சிக்கிய பள்ளி குழந்தைகளை காப்பாற்றும் கதைக்களம் என்றாலே அனைவர் நினைவிலும் முதலில் வருவது சேதுபதி IPS தான். இயக்குனர் பி வாசு இந்த படத்தை பிரமிக்க வைக்கும்படி இயக்கியிருந்தார். இந்த படமும் தற்போது ரீ ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த 3 படங்களும் மீண்டும் திரைக்கு வருவது விஜயகாந்தின் தீவிர ரசிகர்களுக்கு ஒரு மாபெரும் கொண்டாட்டமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.